கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
ஆமா. அம்மாடியே ஆக்க வேண்டாம், மறிக்க வேண்டாம், அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகு இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, அப்படியே ஏத்துக்குவே பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் ஆக்கிடுவேன், அடுக்கிடுவேன், அடுப்பங்கரையும் போக்கிடுவேன், அழகிருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்க நேச மச்சானே.
அக்கா வேற இருக்கிறா. அம்மாடியே கூட்ட வேண்டாம், பெருக்க வேண்டாம், கூட மரமும் எடுக்க வேண்டாம், குணம் இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை குணவதியா வச்சுக்குவே பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் கூட்டிடுவேன், பெருக்கிடுவேன், கூட மரமும் எடுத்துடுவேன், குணம் இருக்குது போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்க நேச மச்சானே.
போதும் போதும். அடியே மரத்து சொலையிலே மான் போல வந்தவளே, மானே ஒன்னே பார்த்த நடி கோரத்தினமே, உன்னை மனசு போல வச்சுக்குவே பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? சரி சரிங்க. பூவானத்து சோலையில பூ பறிக்க போவையில பூவே உன்னை பார்த்தேனுங்கோ ஆசை மச்சானே, உங்க பொன் சிரிப்பு தாக்குதுங்கோ நேச மச்சானே.
பாத்துட்டியா? மணியே தேரு பட்டியூருக்குள்ள தேரோடும் வீதியிலே தேன போல வந்தவாளே தங்கோரத்தினமே, உன்னை தேன போல பார்த்துக்குவே பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மச்சான் குத்தால அருவியில குளிச்சாலும் தீராது மச்சானின் ஆசையெல்லாம் தங்கோரத்தினமே, நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்கோ பொண்ணு ரத்தினமே.
அப்படியா? மணியே காஞ்சிபுரம் பட்டெடுத்து கஸ்தூரி மஞ்சளிட்டு கட்டாயம் நாம் வருவேன் தங்கோரத்தினமே, நீயும் கணனையும் ஏத்துக்கடி பொன்னோரத்தினமே.
வாங்க வாங்க. மச்சான் காஞ்சியிலே பட்டு எடுத்து கஸ்தூரி பட்டு விட கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, நானும் கலங்காம காத்திருப்பேனே சமச்சானே.
ஆமா. அடியே காஞ்சிபுரம் பட்டெடுத்து ஈரோட்டு மஞ்சளிட்டு கட்டாயம் நாம் வாரேன் தங்கோரத்தினமே, கண்ணு கலங்காம நீரடி பொன்னோரத்தினமே.
வாங்க வாங்க. மச்சான் ஈரோட்டுல மஞ்சா வாங்கி காஞ்சியில பட்டெடுத்து கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே.
ஆமா.
நானும் கலங்காம காத்திருப்பேனே சமச்சானே.
அம்மாடியே மாட்டு வண்டிய பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவாளே தங்கோரத்தினமே.
அப்படியா?
ஒன்ற காசு மாலை பத்தரமோ பொன்னோரத்தினமே.
மச்சான் பொட்டி வண்டிய பூட்டிக்கிட்டு பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவரே ஆசை மச்சானே.
ஆமா.
உங்க காசு பணம் பத்திரங்கோ நேச மச்சானே.
அடியே 60 ஏக்கரா தோப்பு இருக்கு, ஆடிக்காரு வாங்கியாச்சு, அன்பிருந்தா போதுமடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
நீயும் ஏத்துக்கிட்டா போதுமடி பொண்ணு தினமே.
மச்சான் 60 ஏக்கரா தோப்பு வேணாம், ஆடிக்காரு தானு வேணாம், மாட்டு வண்டி போதுமுங்கோ ஆசை மச்சானே.
மாட்டு வண்டியா?
அதுல சேர்ந்து நாம போவோமுங்கோ நேச மச்சானே.
அமரியே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் கானகத்தில் தானமங்க கட்டிக்கிட்டா போதுமடி ரங்கோரத்தினமே.
அப்படியா?
நீயும் சேர்ந்திருந்தா போதுமடி பொன்னூரத்தினமே.
மச்சான் மாமியார சொல்லாதீங்கோ, ஊரு உறவு செழிக்க வேணும், உங்களை நல்லா பார்த்துக்குவேன் ஆசை மச்சானே.
ஆமா.
நானும் மாத்தி மாலை போட மாட்டேனே சமச்சானே.
அடியே மாமியாருக்கு சேலதை வச்சு மாடு கண்ண மேய்ச்சு கட்டி மாலை மாத்த ஆசைப்பட்டேன் தங்கோரத்தினமே. நீயும் மாத்தி மாலை போடுறையே பொண்ணு ரத்தினமே.
மச்சான் புவனத்து சொலையில பூப்பறிக்க போவையில பூவே உன்னை வாத்தேனுங்கோ ஆசை மச்சானே.
ஆமா.
உங்க பொன் சிரிப்பு தாக்குதுங்கோ நேச மச்சானே.
ஆமாங்க, மாமனார சொல்லாதீங்க, மாமியார சொல்லாதீங்க, மாமனாரு செஞ்ச வேலை மாத்துக்குவே உசுர கூட ஆசரத்தினமே. உன்னை மாத்தி மாலை போட மாட்டேன் பொன்னோரத்தினமே.
அப்படியா? மச்சான் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு வெகுளியாக வந்தவரே வெள்ள மனம் உங்களுக்கு ஆசை மச்சானே.
போடு. ஆமா.
நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்கோ நேச மச்சானே.
அடியே நீ போட்ட கோலமெல்லாம் நீர் கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசரத்தினமே.
அப்படியா?
நீ மச்சான்னு கூப்பிடடி பொன்னூரத்தினமே.
மச்சான் நான் போட்ட கோலமெல்லாம் நீ கோலமாகி போச்சே, கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே.
ஆமா.
உங்களை மச்சானு கூப்பிடுவேனே சமச்சானே.
அடியே 30 ஏக்கரா தோப்பு இருக்கு, பெரிய வீடு தான் நமக்கு, எங்க ஊர்ல வந்து பாரடி தங்கோரத்தினமே.
வரங்க வரங்க வரங்க.
நீயும் ஏத்துக்கிட்டா போதுமடி பொன்னூரத்தினமே.
மச்சான் 30 ஏக்கரா தோப்பு வேண்டாம், மாடி வீடு தானு வேண்டாம், குடிசை வீடு போதுமுங்கோ ஆசை மச்சானே.
ஆமா.
அதுல சேர்ந்து நாம இருப்போமுங்கோ நேச மச்சானே.
அமரியே கூட மேல கூட வச்சு கோவிலுக்கு வந்தவனே கோவிலிலே வேஞ்ச மாலை தங்கோரத்தினமே உன்ற கொண்ட ஓட நலையலையே பொன்னோரத்தினமே.
அப்படியே மச்சான் தொட்டி வண்டிய கட்டிக்கிட்டு பொண்ணு புள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவரே ஆசை மச்சானே, உங்க காசு பணம் பத்திரங்கோ நேச மச்சானே.
ஆமா. அடியே பொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையிலே பேரழகி தங்கோரத்தினமே நீயும் சிரிச்சு வந்தா போதுமடி பொன்னோரத்தினமே.
அப்படியே மச்சான் மச்சான் கட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி தங்கோ ரத்தினமே, நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்கோ பொண்ணு ரத்தினமே.
அடியே பச்சை அரிசி பல்லழகி பால் ஓல சொல்லழகி பார்த்தாலே போதுமடி தங்கோரத்தினமே என்ற பாவமெல்லாம் தீருமடி பொன்னோரத்தினமே.
அப்படியே பச்சரிசி பல்லழகா பால் போல சொல்லழகா பார்த்தாலே போதும்.